ஹே என் சூப்பர் அன்பு குழந்தைகளே, வாருங்கள், எல்லோரும் என் அருகே வட்டமாக உட்காருங்கள். இன்று நான் உங்களுக்கு ஒரு வாவ் சூப்பர் அதிசய கதை சொல்லப் போகிறேன். இது கிறிஸ்துமஸ் பண்டிகையின் உண்மையான மெகா ஸ்பெஷல் கதை. ஓஹோ, இதில் பிரகாசமான நட்சத்திரம் ஒளிரும், பறக்கும் தூதர்கள் பாடும், ரகசிய அட்வென்ச்சர் பயணம், அழகான குழந்தை இயேசு எல்லாம் சூப்பர் சுவாரஸ்யம். கண்களை பெரிதாக திறந்து வாவ் என்று சொல்லிக்கொண்டு கேளுங்கள். இந்த கதை உங்களுக்கு தைரியம் தரும், அன்பு கற்றுக் கொடுக்கும், மகிழ்ச்சி நிரப்பும். போகலாம் அதிசய உலகுக்கு. யூஹூ!
மிக மிக பழங்காலத்தில் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு நாசரேத் என்ற அழகான சிறிய ஊரில் மரியாள் என்ற சூப்பர் நல்ல இளம்பெண் வாழ்ந்தாள். வாவ்! மரியாள் எப்போதும் சிரித்த முகம், எல்லோருக்கும் உதவி செய்பவள். அவள் யோசேப்பு என்ற தைரியமான தச்சரங்கிளை திருமணம் செய்யப் போகிறவள். ஒரு நாள் இரவு, ஓஹோ, என்ன சூப்பர் சர்ப்ரைஸ்! மரியாளின் அறையில் திடீரென்று வானம் போல ஒளிர்ந்தது. ஒரு பிரகாசமான தூதர் காப்ரியேல் இறக்கைகளுடன் தோன்றினார். மரியாள் முதலில் ஆ என்று ஆச்சரியப்பட்டாள். தூதர் சிரித்து, பயப்படாதே மரியாள், நீ சூப்பர் அதிர்ஷ்டசாலி. கடவுள் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார். நீ ஒரு அழகான குழந்தையை பெறப்போகிறாய். அவர் கடவுளின் மகன். அவருக்கு இயேசு என்ற பெயர் வை என்றார். மரியாள் வாவ் என்று ஆச்சரியப்பட்டாள். எப்படி இது நடக்கும் என்று கேட்டாள். தூதர், கடவுளுக்கு எல்லாம் முடியும், இது பெரிய அதிசயம் என்றார். மரியாள் தைரியமாக சிரித்து, சரி நடக்கட்டும் என்றாள். ஓஹோ, எவ்வளவு தைரியம் பாருங்கள்! நீங்களும் புதிய விஷயங்கள் வந்தால் பயப்படாமல் தைரியமாக இருங்கள். சூப்பர் அதிசயங்கள் நடக்கும்.
இப்போது கதை இன்னும் சூப்பர் அட்வென்ச்சராக மாறுகிறது. அரசர் ஒரு உத்தரவு போட்டார். எல்லோரும் சொந்த ஊருக்கு போய் பெயர் எழுதுங்கள். யோசேப்பின் ஊர் பெத்லேஹேம், ரொம்ப தூரம். மரியாளின் வயிறு பெரிதாக இருந்தது. ஆனால் அவர்கள் தளரவில்லை. யோசேப்பு கழுதையை தயார் செய்தார். மரியாள் ஏறி உட்கார்ந்தாள். நீண்ட பயணம், மலைகள், பள்ளத்தாக்குகள், வெயில், குளிர். மரியாள் சோர்வாக இருந்தாலும் யோசேப்பு நாம் ஒன்றாக இருக்கிறோம் என்று ஊக்கப்படுத்தினார். வாவ்! கஷ்டங்கள் வந்தாலும் ஒன்றாக தைரியமாக முன்னேறுங்கள். வெற்றி வரும். இப்போது கதை இன்னும் சூப்பர் அட்வென்ச்சராக மாறுகிறது. பெத்லெஹேமில் வந்து பார்த்தால், ஓ நோ, எல்லா இடங்களும் ஃபுல். ஆனால் ஒரு நல்ல அங்கிள், தொழுவத்தில் தங்குங்கள் என்றார். அங்கே வைக்கோல் பரப்பி தங்கினார்கள். அன்று இரவு பூம்!
மெகா அதிசயம்! மரியாள் அழகான குழந்தை இயேசுவை பெற்றெடுத்தாள். அவரை துணியில் சுற்றி தொட்டியில் படுக்க வைத்தார்கள். விலங்குகள் அமைதியாக பார்த்தன. வானத்தில் பிரகாச நட்சத்திரம் ஒளிர்ந்தது. உலக ராஜா சாதாரணமான இடத்தில் பிறந்தார். கடவுள் எல்லோரையும் சூப்பராக நேசிக்கிறார் என்று காட்ட. நீங்களும் சாதாரணமாக இருந்தாலும் உங்களில் மந்திர சக்தி இருக்கு.
அருகே இடையர்கள் ஆடுகளை காவல் காத்துக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று வானம் ஒளிர்ந்தது. தூதர் தோன்றினார். இடையர்கள் பயந்தார்கள். தூதர், பயப்படாதீர்கள், சூப்பர் செய்தி, பெத்லெகேமில் இயேசு பிறந்தார் என்றார். பின்னர் நிறைய தூதர்கள் பாடினார்கள், கடவுளுக்கு மகிமை, பூமியில் அமைதி. இடையர்கள் ஓடி வந்து இயேசுவை வணங்கினார்கள். எல்லா தேவதைகளும் வந்து இயேசுவை பார்த்தார்கள், வணங்கினார்கள். என்ன குட்டீஸ், இப்படித்தான் இயேசு மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார்.
குட்டீஸ், இயேசுதான் இளம் வயதில் பல அற்புதங்கள் செய்திருக்காரு. அந்த அற்புதத்தை அடுத்த கதையில் பார்க்கலாம். ஓகே குட்டி நண்பர்களே, மெர்ரி கிறிஸ்மஸ்! என்ன சூப்பர் குழந்தைகளே, இந்த கதை பிடித்திருக்கா? இன்னும் சொல்லட்டுமா?